அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. திரு அருட்பா உரைநடை பகுதி, திருநெறி குறிப்புகள் உபதேசங்கள், பக்கம் எழுநூற்று ஐந்து நாற்பத்து ஒன்று. சுவர்ணதேகம், பிரணவதேகம், ஞானதேகம். தேகம் வகை மூன்று. சுத்தமாதி மூன்று தேக விவரம். சுவர்ணதேகம், பிரணவதேகம், ஞானதேகம். ஒன்றாம் சுவர்ணதேக விவரம். காரியரூபம், பரதேகம், பரவுணர்ச்சி, பரஅறிவு, பரத்துவம், பொன்வண்ணம், பன்னிரண்டு வயது, பருவம் நரை, திரை, பிணி, மூப்பு, மலம், ஜலம், வியர்வை, ஆகாரம், நித்திரை, தாகம், சாயை முதலியன இல்லாமை, ரோம வளர்ச்சி, தாழ்ச்சியில்லாமை, அபரஞ்சிமாற்று, கர்மசித்தி, கல்பதேகி, அபரமார்க்கி. இரண்டாம் பிரணவதேகம். காரிய காரண ரூபம், பரம்பர தேகம், பரம்பர உணர்ச்சி, பரம்பர அறிவு, பரம்பர தத்துவம். பதினாறு முதல் நூற்று எட்டு வரையில் மாற்று, ஐந்து முதல் எட்டு வயது, உரைபடாதது. தேகம் தோற்றும் பிடிபடாது, சர்வ சித்தி, பிராண கல்பதேகி, பர அபர மார்க்கம். மூன்றாம் ஞானதேகம், காலாதீதன். நான்காவது ஞான சிருஷ்டி. இறந்தவர்கள் உயிர் பெற்று வரும்போது அது ஞான சிருஷ்டி ஆதலால் ஞானத்தோடு வருவார்களா, முன்னிருந்த அறிவோடுதான் வருவார்களா என்றால், இந்த மானிட தேகம் ஆண்டவரது சிருஷ்டி அன்று, மாயா சிருஷ்டி. முன்னிருந்த ஞான அஞ்ஞானத்தோடுதான் வருவார்கள். ஆனால் கிஞ்சித்து ஞான விசேஷம் உண்டாயிருக்கும். ஆதலால் மீள தரிசன விசேஷத்தால் மந்தம் நீங்கி ஞானம் விளங்கும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.